பார்த்துட்டு இருக்கிற அப்படி ஒரு விஷயம்னு சொன்னா பசங்க பொண்ணுங்க எல்லாருக்குமே தான் குத்து பாடல்னா ரொம்பவே அருமையா அந்த இந்த வழியில அவங்க கேட்கக்கூடிய பாடல்கள்னா அந்த குத்து பாடல்கள் மட்டும்தான்.
ஆமாம் சலோமி, நீங்கள் சொல்லுவது உண்மை.
இந்த பாடல்களை தான் அவங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட நிகழ்ச்சியில வந்து அருமையான பாடல்களெல்லாம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சிவலிங்கம் திரைப்படத்துல வந்து ஒரு அருமையான ஒரு குத்து பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே பாடலை தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே இணையலாம்.
இது உங்கள் அதிரடி ஆட்டம்.
கண்ணாக்காரி நான் இருக்கேன், don't worry, உனக்கு எதுக்கு அச்சம் அச்சம். ஆசைகளை அலோவ் பண்ணு, அச்சங்களை டெலீட் பண்ணு, போய் வரலாம் உச்சம் உச்சம். ஏ மியா மியா புனைகளை மெசலவுற, அந்த தந்த மூச்சுகின்னு பீதி அடையிற, கொட்டலாக மாறி நீயும் வாடி தண்டியா, கொட்டா கூட மாட்டிருச்சு நம்ம இந்தியா, நம்ம இந்தியா, நம்ம இந்தியா. ஏய் ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரா. ஏய் ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரா. ஏய் கால்நடிக்கும் கண்ணாக்காரி நான் இருக்கேன், don't worry, உனக்கு எதுக்கு அச்சம் அச்சம். ஆசைகளை அலோவ் பண்ணு, அச்சங்களை டெலீட் பண்ணு, போய் வரலாம் உச்சம் உச்சம். ஏ மியா மியா புனைகளை மெசலவுற, அந்த பார்த்த மூஞ்சிக்கின்னு பிரீதி அடையிற, கொட்டாலாக மாறி நீயும் வாடி கண்டியா, நோட்டா கூட மாத்திருச்சு நம்ம இந்தியா. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரா. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரா. பல்லானது வேணா அத ஒத்தி பையடி, வந்து பல்லாருன்னு கன்னத்துல முத்தம் பையடி.
ரக்கர ரங்கு ரக்கர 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 ரக்கர.
ஒரு ஒரு முத்தத்தோட ஓய மாட்டேன்டா, உன்னை முத்தத்தால மத்த செஞ்சு தூங்க வைப்பேன்டா. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரக்கர.
நீ ரெண்டாயிரம் ரூபா நோட்டு நான் சேர்த்து வைக்கிற சேர்த்து வா முன்னும் பின்னும் காட்டு, இது ஒரு சின்னலா டவுட்டு.
கிண்டலெல்லாம் கியூட்டு, நான் ஆடிவிட்ட பிளாட்டு, நீ பிக்ஸ் பண்ணு டேட்டு, நான் வைக்கிறேன்டா ட்ரீட்டு.
கால் அடிக்கும் கண்ணாக்காரி நான் இருக்கேன் don't worry, உனக்கு எதுக்கு அச்சம் அச்சம்.
ஒரு சென்டிமெண்டா ஜெல்லாகி நான் இருப்பேன்டா, நீ சென்டிமீட்டர் தெரிஞ்சாலும் நான் தவிப்பேன்டா. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரக்கர.
உன் கெண்டாகால பார்த்துடவே கெஞ்சிட்டு வேண்டி, உன் கொண்டா பூவா கொண்டா நான் கும்பிட்டு வேண்டி. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரக்கர.
நீ முன்னும் பின்னும் மாசு, நான் முள்ளில்லாத ரோஸு, பாப்போலா காதல் ரேசு, இது ஒரு புறா நியூஸ்.
நீ வாட்டர் மிலான் ஜூஸ், நான் வாட்டமா நான் கிளாஸ், என் வாலிபமே ஐஸ், இனி வாழ்க்கை வெரி நைஸ். காலடிக்கும் கண்ணாக்காரி நான் இருக்கேன் don't worry, உனக்கு எதுக்கு அச்சம் அச்சம். ஆசைகளை அலோ பண்ணு, அச்சங்களை டெலீட் பண்ணு, போய் வரலாம் உச்சம் உச்சம். ஏ மியா மியா புனைகளை மெச்சலாவுற, அந்த அந்த மூச்சிக்கின்னு பீதி அடையிற, கொட்டாலாக மாறி நீயும் வாடி தண்டியா, கொட்டா கூட மாத்திருச்சு நம்ம இந்தியா. ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரக்கர. ஏய் ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரக்கர. ஏய் ரங்கு.
அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நிறைவு செய்கிற நேரத்துக்குள்ள வந்து நெருங்கிட்டோம்.
இன்னும் ஒரு அதிரடி ஆட்ட நிகழ்ச்சியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறது நாங்கள் வருவோம் சொல்லிக்கிட்டு நான் உங்கள் ஆர்ஜே ரேகா,
அப்படியே தொடர்ந்தும் தாமரை வானொலி நிகழ்ச்சிகளில் இணைந்திருங்க சொந்தங்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகளை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே லக்ஷயா.
ஆர்ஜே ஷரோமி.
ஹரோ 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 ஹரா ஹரோ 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 ஹரா வெற்றி வேலா நம்ம ஆட்டம் தான் எகிறது தோழா. அடி ஜோரா நாம எப்போதும் ஜெயிக்கணும் தோழா. பள்ளிக்கூடம் போகாமலே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸான கூட்டம் இது. பாடம் கீடம் படிக்காமலே நான் சொல்லும் அன்பான பாடம் இது. ஏத்தி விட்டா ஏத்தி விட்டா ஏறலாம் ஏறலாம் முன்னேறலாம். சுத்தி சுத்தி ஒன்ன சுத்தி போட்டுதான் போட்டுதான் கொண்டாட்டம் தான். வெற்றி வேலா நம்ம ஆட்டம் தான் எகிறது தோழா. அடி ஜோரா நாம எப்போதும் ஜெயிக்கணும் தோழா. என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன், ஆறேழு டிகிரி முடிக்காதவன், யாக்கால வார துடிக்காதவன். புரட்சி தலைவர் எங்கடா படிச்சாரு? டாக்டர் பட்டா கொடுத்தாங்கப்பா. ஐயா கலைஞர் எழுதாத எழுத்தா எந்த காலேஜ் போனாரப்பா? நான் படிச்ச நல்ல பாடம் தான் இது இது. வெற்றி வேலா நம்ம ஆட்டம் தான் எகிறது தோழா. அடி ஜோரா நாம எப்போதும் ஜெயிக்கணும் தோழா.
அத கொண்டா அடா இத கொண்டா, ஒரு குவார்டர் இல்ல அந்த மேட்டர் கொண்டா, ஒரு மீட்டர் வந்தா எல்லாரும் வாங்கி பழக்கண்டா, ஒரு ஃபிகர் வந்தா சும்மா தெருவ கலக்குண்டா, அந்த கிறுக்கு எனக்கு இருக்கு. ஏ இதா ஏ அதா ஏ இதா அதா இதா அதா.
டெண்டுல்கர் படிச்சது பத்தாவது, ஆனாலும் அடிச்சா நூறாகுது. அம்பானி காலேஜ் போனதில்ல, ஆனாலும் பேரு வானம் போல. சைக்கிள் கடத்தான் வச்சாங்க பசங்க, பிளைட்டு கண்டு பிடிச்சாங்கப்பா. தானா படிச்சு தனியால பொறுத்த ட்ரெயின் செஞ்சு முடிச்சானப்பா. ஏய் அடிட்டா தெரு மேளந்தான் பிப்பி டுண்டும். ஹே வெற்றி வேலா, நம்ம ஆட்டம் தான் எகிறது துள்ளா. அடி ஜோரா, நாம எப்போதும்.